மீளாதோ என் வசந்தம். ஆசிரியர் உஷாந்தி, வாசிப்பவர் கீர்த்தனா. போன பகுதியில் நம்ம நித்து தெய்வா எல்லாம் பொட்டானிக்கல் கார்டன் போய் சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அந்த சந்தோஷம் நீடிக்குமா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்க கதைக்குளம் போகலாம் வாங்க. தேடாதே என்றால் கண்ணே தேடித் தொலைக்கிறாய், ஏங்காதே என்று சொன்னால் உயிரே ஏங்கி அலைகிறாய். அட்சய பாத்திரம் நீ பொங்கி வழிவதற்கு திரௌபதியின் ஒரு சோற்று பருக்கை கூட என்னிடம் இல்லை அம்மா. என்றோ துண்டிக்கப்பட்ட என் நாவின் மிச்சங்கள் இன்னும் வைத்திருப்பது அறுசுவை உணர்வை அல்ல, வலிகளை மட்டும்தான். 8 மணி வரை ஆபீஸ் மேஜையில் கவிழ்ந்து கிடந்தவன் வீட்டுக்கு போகும் எண்ணம் வர எழுந்து நடந்தான். பேக்கை மாட்டிக்கொண்டிருந்தவனை எதிர்ப்புறம் இருந்த ஒரு நெடியவன் பார்த்தபடியே பிரதி செய்து கொண்டிருந்தான். கன்னத்து எலும்பு சற்றே துருத்தி தெரிகின்றதோ? கண்களில் ஆரம்பித்த இறுக்கம் உதடுகளில் தன் முத்திரையை அழுத்தமாக பதித்து கூரான நாசியில் மறைத்தது. அவனது அசைவு மீண்டும் வந்தது. சற்றே குறைக்கப்பட்ட அவனது தலைமுடி கொஞ்சம் போலீஸ்காரன் போல. கைகள் அவன் முடியை லேசாக தடவி கொடுத்தன. தேவா, என்ன முடிப்பா உங்களுக்கு? பட்டு மாதிரி ஸ்ட்ரெயிட்டா நீளமா, பொண்ணுங்களுக்கு வர வேண்டியதை மாறி பிடிச்சிட்டு வந்துட்டீங்க. கண்கள் இமை கொட்டாமல் நோக்கின. என்னடி பண்ற? அந்த முடியை எதுக்கு கிளிப் போடுற? ஆ, உங்க கூந்தல் எதுக்கு கண்ணுல விழுது? நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, உங்க முடியா இருந்தாலும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. செல்லமாய் திட்டுவாளே தவிர எந்நேரமும் அவள் விரல் அவன் முன்னுச்சி முடியில்தான் அலையும். என் பொண்ணுக்கு மட்டும் உங்க முடி வரல, அப்புறம் லைஃப் ஃபுல்லா உங்களுக்கு மொட்டைதான். ஏன்னா அப்புறம் எனக்கும் என் பொண்ணுக்கும் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும் என்று சிரிப்பாள். பிரம்மதேவனுக்கே அவளிடம் பயம் போலும். அணுவுக்கு அப்படியே அவன் முடிதான். தன் முன்னுச்சி முடி இப்போது இருந்தால் எப்படி இருக்கும் என்று எண்ணியவன் விரல்களால் நெற்றியில் தடம் வரைந்தான். மிதுவுக்கு கொல்லி வைத்த போது மொட்டை போட்டவன் அதன் பிறகு அந்த முன்னுச்சி முடியை வளர்க்கவே இல்லை. 30 வயதான் ஆகுது, தோற்றம் 33ன்னு சொல்லுது. சிணுக்கமாய் மீண்டும் தன்னை பார்வையிட்டான். அந்த கட்டையனுக்கு என்னை பார்த்தால் அரைக்கிழவனாய் தெரியுதா? வந்த கோபத்துக்கு அப்படியே அரைஞ்சிருக்கணும், தப்பிச்சிட்டான். உன் நண்பர்களை சொல்லு, உன்னை சொல்றேன்னு சும்மாவா சொன்னாங்க? தேவா, காலேஜில் ஏன் 3 வருஷம் முன்னாடி கூட நீ ஸ்மார்ட்டா தானடா இருந்த. முடி இல்லாததான் ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. கண்டிப்பா இனிமே இந்த அளவு கட்டையா வெட்டக்கூடாது, பழைய மாதிரி வெட்டிக்கணும். கண்டவனெல்லாம் கிண்டல் பண்றான். காரில் ஏறி அமர்ந்தவன் தெருவுக்கு வந்தான். ஈ காக்கா கூட ரோட்டில் இல்லையே. பின்னே ஒரு 20 வயசு பொண்ணுக்கு பயந்து நீ 9 மணிக்கு வீட்டுக்கு வர்ற. எல்லோரும் உன்னை மாதிரியா என்ன?
அவன் மனமே அவனை கிண்டல் செய்தது. வழமைதான். அவன் மனமே இரு குரல்களில் இப்போதெல்லாம் எதிராகவும் ஆதரவாகவும் பேச தீர்க்கிறது. நான் ஒன்றும் அவ்வளவு கோழை கிடையாது. அப்போ அவளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டியா? பதிலே இல்லை. சொந்தம்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டது உண்மைதான், காதலெல்லாம் கிடையாது. முதல்ல அதையும் இல்லைன்னு தானே சொன்னேன். அது நானும் மனுஷன் தானே. அதே மனுஷன் காதலிக்க மாட்டானா? கிரீச்! வண்டி சத்தத்துடன் பிரேக்கிடப்பட தெய்வீகன் கைகள் ஸ்டேரிங்கில் இறுகின. நோனோ, கூடாது கூடாது. காரை திறந்து சில்லென்ற குளிர்காற்று முகத்தில் மோத பாதை மறுக்கரை நோக்கி நடந்தான். தடுப்பு கம்பிகளை தாண்டி ஆள் விழுங்கி அதால பாதாளமாய் வாவென்று அழைத்தது மலையடிவாரம். கம்பிகளில் தலை சாய்த்தபடி மலைகளின் இடையில் ஒளிந்து விளையாடிய நிலவை வெறித்தான். ஸ்ரீதர் மாமாவுக்கு அவன் இப்படி ஒரு துரோகத்தை ஒரு நாளும் செய்ய மாட்டான். நித்து பாவம், அவளிடம் சாயத் தொடங்கிவிட்ட மனதை வெளிப்படுத்திவிடக் கூடாது என்றுதானே அவன் ஓடி ஒளிகிறான். அவள், அவளது குட்டி குட்டி சந்தோஷங்கள் எல்லாவற்றுக்கும் அவளுக்கு புத்தம்புது வாழ்க்கை கிடைக்க வேண்டும். என்ன பாவம் செய்தாள் அவள் இப்படி ஒரு ரெடிமேட் வாழ்க்கை கிடைப்பதற்கு? அவள் பார்வைக்கு என்ன அர்த்தம் என்று கூட புரியாத காட்டான் அல்ல அவன். அரியா பெண். அவள் இப்போது வேண்டுமானால் சொல்லலாம், எனக்கு இதுதான் வேண்டும், இதுவே போதும் என்று. மிதுவும் தானுமாய் ஆரம்பித்த காதல் வாழ்வு அவனை அப்படி சொல்ல வைக்காது எப்போதுமே. அவளும் அவனுமாய் வாழ்க்கை ஆரம்பித்த புதிதில் எத்தனை இனிய குழப்பங்கள், தடுமாற்றங்கள், கோபங்கள், சந்தோஷங்கள் அத்தனையின் மீதும் தானே அவர்களுக்கே என்று ஒரு தனித்துவமான இல்லறத்தை கட்டி எழுப்பினர். இனியா வந்தார்? அவளுக்கென்று இனி என்ன? மிது விட்ட இடத்திலிருந்து ஓடத் தொடங்க வேண்டிய வெறும் வீராங்கனை வேடம்தானே. அதற்கான பயிற்சிகள், திட்டமிடல்கள், பாராட்டுகள் எல்லாவற்றையும் மிதுவை போல அவளும் அனுபவிக்க வேண்டாமா? நோனோ, என்னால் அவளை காதலிக்க முடியாது. ஏற்கனவே 15 வருடங்கள் என்னால் உறவுகள் இல்லாமல் தவித்தாள். அவளுக்கென்று அமைய வேண்டிய வாழ்க்கையையும் குழப்பம் கொடூரனாய் நான் இருக்க மாட்டேன். நான் அத்தனை சுயநலவாதி இல்லை. வீட்டிற்கு ஏறிச் செல்லும் கல் படிகளில் மெல்ல மெல்ல ஏறினான் தெய்வீகன். அவுட் ஹவுஸில் இருந்து வெளிச்சக்கீற்றுகள் தரையில் கசிந்து கொண்டிருந்தன. செண்பக ஆண்டி போயிட்டாங்க போல. ஹாலிலும் லைட்டை காணோமே. அனு தூங்க போயிருப்பா. இவன் எங்க போனா? ஒன்று ஒரு மார்க்கமாக பார்க்கறா, இல்லைன்னா ஒரேடியா ஒளிஞ்சுக்கிறது. டேய், இவ்வளவு நேரமும் வீர சபதம் எடுத்துட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறியேடா. அனு சாப்பிட்டு இருப்பாளான்னு கேட்கணுமே.
அவனுக்கென்று மூடி வைக்கப்பட்டிருந்த உணவை உண்ண ஆரம்பித்தான். மாடியில் மென் விளக்கொளியில் மெல்லிய குரலில் பேச்சு குரல்கள் கேட்டுக்கொண்டிருக்க உணவில் கவனம் செல்லவில்லை. காதை தீட்டினாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சாண்ட்விட்சை கையில் எடுத்தபடி படிகள் ஆரம்பிக்கும் இடத்தில் நின்று உண்ண ஆரம்பித்தவன் பலனில்லை. மெல்லிய சிரிப்பு சத்தம் வந்தது. காலடி சத்தம் கேட்க அவசரமாய் மேஜைக்கு திரும்பி மீதியை முடித்து தண்ணீரையும் குடித்துவிட்டு சாவகாசமாய் வருபவன் போல மாடிப்படிகளில் ஏறினான். ஹாலிலேயே தரிசனமும் கிடைத்தது. என்ன வேஷம் இது? மாடி ஹாலில் பெரிய வட்ட மேஜை போடப்பட்டிருக்க அணுவும் நித்துவும் எதிரெதிரே அமர்ந்திருக்க மேஜை முழுவதும் கலர் மாவு, களி, ஏதோ திரவங்கள். ஏதேனும் ஹோம்ஒர்க்கா? இரண்டு பேரும் ஆப்ரான் போட்டு தலைமுடியை தூக்கி உயரே கொண்டே போட்டிருக்க அணுவும் ரொம்ப சீரியஸாய் முகத்தை வைத்துக்கொண்டு பச்சை கலர் பொடியை கொஞ்சம் கொஞ்சமாய் வெண்ணிற பொடிக்குள் கலந்து கொண்டிருக்க நித்து லேப்டாப்பை பார்த்தபடி எதையோ குறித்து கொண்டிருந்தாள். அணுக்குட்டி, அப்பா நாங்க கேக் பண்றோம்ப்பா. அவன் சந்தேகமாய் மேஜையை பார்வையிட்டான். கேக் பண்ற மாதிரி தெரியலையே. அவன் பார்வையை கவனித்துவிட்டு சற்றென்று மேஜையின் கீழடுக்கில் இருந்து ஒரு பெரிய வட்ட சாக்லேட் கேக் எடுத்து காட்டிவிட்டு உள்ளே வைத்தாள் நித்து. ஐசிங் தான் போடணும். யாருக்குமா பர்த்டே? செண்பக ஆண்டிக்கு டாடி. குட் நைட் சொல்லிட்டு கிளம்புடா என்று சொன்ன மனதை ஒதுக்கிவிட்டு நானும் பார்க்கலாமா என்று கேட்டபடி மேஜையில் காலியாயிருந்த நாற்காலியில் அமர்ந்தான். இப்போது போடப்பட்ட மேஜையில் எதற்காக 3 நாற்காலிகள்? தனக்காகவா? ஆனந்தம் அடையத்தான் செய்தது மனது. ஏன்பா என்ன ஐசிங் போடலாம்? நம்ம வீடு மாதிரி சாக்லேட்ல வீடு கட்டி அது முன்னாடி குட்டி தோட்டம், ஃப்ராஸ்ட் பூவெல்லாம் வச்சு, அப்புறம் உன் கடல் கன்னியா, அப்புறம் ஓபி, இவன் சொல்லிக்கொண்டே போக அனு அப்படியே கற்பனையில் மிதக்க நித்துவின் கண்களிலோ கொலை வெறி. அவன் என்ன பண்ணான்? ஐடியா தானே. சூப்பர் அனு, உங்க அப்பா சூப்பரா செய்யறாரே, அவரே பண்ண விட்டுடலாம், நம்ம ஐசிங் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அடிப்பாவி, அப்போ உனக்கு தெரியாதா? தெரிஞ்சா எதுக்கு கம்ப்யூட்டரை கட்டிட்டு அலறேனாம்? எனக்கு மேலே க்ரீம் போட்டுட்டு பேப்பர் போட மட்டும்தான் தெரியும். அப்பா சாக்லேட் வீடே பண்ணலாம்ப்பா, நான் கடைக்கு போய் வேணா பார்த்துட்டு வரேன்.
வேணாம்பா. சரி, வேற குட்டியா பண்ணலாமா நித்து? சரி, முதல்ல க்ரீம் பேப்பர் பண்ணிடலாம். இந்த அளவு பட்டர் பீட் பண்ணிட்டேன் தெய்வா. அனு, அப்பா போட போட நீ உன்னோட கப்பில் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிட்டிரு. ஓகே, நான் சாக்லேட் பார்த்துக்கிறேன். அவள் தளிர் விரல்கள் ஸ்பூனை பிடித்திருக்க உருகிய பட்டர் ஸ்பூனில் வழிந்து பிரவுன் நிற மாவில் விழுந்து உருகிய சாக்லேட்டாக மாற கையில் இருந்த ஸ்பூன் அந்த குட்டி கிண்ணத்தை பலமுறை சுற்றி வலம் வர பதமான இறுக்கத்துடன் சாக்லேட் ஐஸ்கிரீம் தயாரானது. வெண்டை பிஞ்சு விரலொன்று கிண்ணத்துக்குள் நுழைந்து சாக்லேட்டில் குளித்து மீண்டும் அவள் தேன் இதழ்களுக்குள் சிக்கி மூழ்கியது. அதை சுற்றி குவிந்திருந்த ஈர இதழ்களை பார்க்க அவன் மூச்சு ஸ்வரம் தப்பியது. அப்பா! அணுவின் கிண்ணத்தில் பச்சை நிற கூழ் அளவையும் தாண்டி நிறைந்திருந்தது அவன் கையில் இருந்த பட்டர். நித்து மட்டுமல்ல, அவன் மகளுமே இப்போது அவனை முறைத்து கொண்டிருந்தாள். வராத கால் வருவதாக கூறி மேஜையிலிருந்து எழுந்து ஓடிவிட்டான். பேச்சுக்குரல்கள் பின்னே தொடர்ந்தன. நான் சரி பண்றேன், don't worry செல்லம். ஏன் நித்து, அப்பா சொன்ன மாதிரி நம்ம கடல் கண்லி பண்ணலாமா? ஏண்டி இந்த கொலவெறி? என்கிட்ட என்ன மேஜிக் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு? ஒரு க்ரீமே நமக்கு பண்ண வரல, பேப்பர்லேயே உனக்கு ஒழுங்கா வரைய தெரியாது. ரொம்ப பண்ணினா உங்க ரெண்டு பேர் தலையிலையும் கொட்டிட்டு போயிட்டே இருப்பேன். அவள் கடுப்பாகி கத்தியது அவன் காதுகளில் விழ வாய்விட்டு சிரித்தான். மறுநாள் காலை ஆன்ட்டியை இழுத்து கொண்டு கோயில் போய் ஒரு குட்டி நீர்வீழ்ச்சிக்கு முன் கேக் வெட்டி ஒபி மற்றும் சுற்றிலும் உள்ள சிறுவர்களோடு இணைந்து உண்டு மகிழ்ந்தனர். வெட்டும் போது அந்த கேக் எப்படியோ சாக்லேட் ஐசிங் மில் மென்பசை நிறத்தில் சற்றே கோணலான எழுத்தில் வாழ்த்துக்களையும் முன்னே குட்டி பூக்களையும் கொண்டிருந்தது. அழகாகத்தான் இருந்தது. அதே கண்ணாடி தட்டில் அணுவின் கடல் கன்னியும் புத்தாடை அணிந்தது. நீல நிற ஐசிங்கில் படுத்திருந்தாள். ஆண்டி வரும்போது நித்துவை கட்டி அணைத்து கண் கலங்கியது ரொம்பவே நெகிழ்ச்சியாகிவிட்டது. ஏண்டி என் நன்றி கடன்களை இப்படி முடிவிலாய் நீட்டுகிறாய்? நன்றி கடன் என்று அவ்வளவு சுலபமாய் சொல்லிவிடுவாயா? நீ எல்லாம் மனிதனே இல்லடா. எல்லாம் அவள் நல்லதுக்கு தானே. அவ நல்லதை பற்றி தீர்மானிக்கிற அதிகாரம் உனக்கு கிடையாது. நீ உன் முடிவை சொல்லு. மிதுவுக்கு இது பிடிக்காது. ராத்திரி கனவுல அப்படி அழுதாளே. உண்மைதான். ராத்திரி கனவில் தேவ் என்னை மறந்துட்டீங்களா என்று அவன் உயிரே உறையும்படி கதற அலறி அடித்து கொண்டு எழுந்தவன் அதன் பிறகு தூங்கவே இல்லை. அது உன் பிரம்மை, நீ அப்படி நினைச்சிருக்க, சரியா தவறா என்று அவனுக்கு பதில் தெரியவில்லை. அப்பா, இவன் முடிய பிடிச்சுக்கோங்க. அணுவின் கோரிக்கைக்கு அதிர்ந்து திரும்பியவன் அவள் கையில் கடல் கன்னியை நீட்டிக்கொண்டிருப்பதை பார்த்து சிரித்து சமாளித்து அருவியில் கடல் கன்னியை நன்றாக குளிக்க வைத்து புத்தாடை மாற்ற அவளுக்கு உதவினான். மறுபுறம் நித்து ஒபியை சிறுவர்களிடம் வம்பு செய்யாமல் வேடிக்கை காட்டி திசை திருப்பிக் கொண்டிருந்தாள். மிக கவனமாக அவள் புறம் திரும்பாமலேயே அவன் நேரத்தை ஓட்டினான். தொடர்ந்து 2 தினங்கள் தெய்வீகனின் நரக நாட்கள். பகலில் வீட்டில் இருப்பவளை பார்க்கவும் முடியாமல் தவிர்க்கவும் முடியாமல் அவன் ஓடி ஒளிந்து கொள்ள களைத்து போய் தூங்குபவன் கனவுகளில் மிதுவின் கவலை முகம், அழுகை குரல், அப்புறம் அந்த ஆக்சிடென்டின் போது அவன் மடியில் அவளின் கடைசி நிமிடங்கள் கனவாய் மாறி அவன் தூக்கத்தை அடித்து துரத்தின. நான் அவளுக்கு துரோகம் செய்கிறேன் நன்றாகவே முடிவு செய்ய வைத்தது அவன் மனக்குழப்பம். ஆனாலும் இரவின் முடிவுகள் பகலில் செல்லா காசாகிவிட பகலில் அவனை துரத்துவது இன்னொரு தேவதை. பைத்தியம் பிடித்தவனாகி போனான் தெய்வீகன். இனியாவிடம் எரிந்து விழுந்து கொண்டிருந்தவன் இன்று காலை ஏதோ கேட்க வந்த அணுவிடமும் எரிந்து விழ அதிர்ந்து விழித்த குழந்தையை தூக்கியபடி அவள் அவனை முறைத்து விட்டு போனாள். நனவுலகில் நீ இல்லையடி, இருந்தும் என் கனவுகளில் கொள்கிறாய். என் நனவுலகில் வாழ்பவளோ என் வெறுமைகளை நிரப்புகிறாள். பாதையில் விட்டு போனது நீயா நானா? பின் ஏனடி எனக்கு கனவுகளில் துரோகம் சாயம் பூசுகிறாய்? ஒன்று நிஜம், இன்னொன்று நிழல். நிஜம் அவனுக்கு சொந்தமல்ல, அவனுடையதாக்கிக் கொள்வது பாவம். நிழல் அவனுக்கே சொந்தமானது, அதை மறப்பது துரோகம். தான் காணும் கனவுகளுக்கு என்ன அர்த்தம்? தன் பலவீன மனதுக்கு எப்படி கடிவாளம் இடுவது? சிந்தனைகள் அவனை துரத்த ஆபீஸ் மேஜையிலேயே கண்மூடி சாய்ந்திருந்தவன் அப்படியே தூங்கி போனான். பிள்ளை பேச்சின் வேதனையை தாங்க முடியாமல் தாங்கிய மித்ரா ஓய்ந்து படுத்திருந்தாள். கண்ணீருடன் அவன் அவள் கைகளை பற்றியபடியே நிற்க அணுவை தூக்கி அவன் கைகளிலே கொடுக்கிறாள். கண்ணீருடன் கைகள் நடுங்க கைகளில் ஏந்தி கொண்டவன் மகளின் பிஞ்சு பாதங்களை முத்தமிட்டான். பிறகு அவள் காதருகில் குனிந்தான். இந்த நிமிஷம் உன்னோட சேர்ந்து நானும் செத்து பிழைச்சேன் மிது. நான், நீ, நம்ம பேபி 3 பேரும் மட்டும்தான் இனிமே. நமக்கிடையில் இன்னொரு பாப்பா கூட வர வேண்டாம். பதறி விழித்தவனின் தலை சுற்றியது. இது அணு பிறந்த அன்று நிகழ்ந்தது, அப்படியே கனவாக.
எங்கேயாவது போயிடணும். எல்லாம் ஓய்ந்து என் உணர்ச்சிகள் அடங்கினதும் திரும்ப வரலாம். அவன் தனக்குள்ளே முடிவு செய்ய தொலைபேசி அடித்தது. அப்பா, அணுவின் அழுகை குரல் கேட்க, அனுமா என்னடா? நித்து நித்து காணோம்பா. வந்துருவாடா செல்லம். இல்லை, ரொம்ப நேரமாச்சு, ஃபோன் எடுக்கலை, ஆண்டி கிட்ட கொடுடா. அவரும் அதையே சொல்ல, அப்பா வந்துடுறேன் என்ன என்று மகளிடம் உறுதியளித்தபடி தொலைபேசிக்கு முயன்றபடி அவள் போயிருக்கக்கூடிய இடங்களுக்கு போய் தேடினான் அவன். எங்குமே அவள் இல்லை. மனசெல்லாம் நடுங்கியது. அந்த பொறுக்கிகள் ஏதாவது? கடவுளே, ஏற்கனவே புவி விஷயத்தில் இதே அடி. ஏன் கடவுளே நான் நேசிக்கும் பெண்களையெல்லாம் வதைக்கிறாய்? அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு? கடைசி இடமாய் கோயிலுக்குள் நுழைந்தவன் தயக்கமாய் நோட்டமிட்டான். எங்குமே அவள் இல்லை. வந்தவர்களிடம் அடையாளம் சொல்லி விசாரித்தான். இப்போது அவன் மனதில் அவள் என்னுடையவள், தொலைக்க மாட்டேன் என்று பிடிவாதம் மட்டுமே இருந்தது. சந்தேகங்கள் அனைத்தும் அகன்று அவள் அவன் உயிராய் மாறிவிட்டாள் என்பது புரிந்தது. முதலில் அவளை கண்டுபிடித்தாக வேண்டுமே. வேகத்தில் திரும்பியவன் கண்களில் அமைதியாய் தெரிந்த அந்த குழந்தைகள் பார்க் ஏதோ தோன்ற அவசரமாய் உள்ளே ஓடியவன் பக்கமாக அமர்வதற்காக மரக்கிளையில் ஏறி சாய்ந்து கொண்டு எங்கோ தொலைவை வெறித்தபடி சிந்தனையற்று இருந்த இனியா பட்டாள். இவ்வளவு நேரம் இருந்த அத்தனை உணர்ச்சிகளும் வடிந்து உடலும் மனமும் ஒரு சேர தளர்வதை உணர்ந்தான் அவன். அசுர வேகத்தில் வந்தவன் நடை மெதுவாக அவள் கண்களும் இவனைத் தொட மௌனம் மௌனம். இருவருமே பேசவில்லை. வா. மறுவார்த்தை பேசாமல் இறங்கி அவனோடு நடந்தாள். ஃபோன் எங்கே? ரூம்ல மறந்து வந்துட்டேன். 2 நாட்கள் ஆஃபீஸ் டூர் என பொய் சொல்லி காலியாய் கிடந்த தன் நண்பனின் அவுட் ஹவுஸில் தஞ்சம் புகுந்திருந்தான் தேவா. அடர்மலை காட்டின் எல்லை வீடு அது. நிசப்தமும் குளிரும் அமைதியை தர தன் உணர்வுகளை அமைதியாக்க முயற்சித்தான் அவன். அன்று காலையும் வெகு தூரம் நடந்தவன் களைப்போ அலுப்போ விரிந்து தரைக்கு குடை பிடித்திருந்தது போல ஆலை மரத்தடியில் சாய்ந்து படுத்தான். மிதுவின் புகைப்படத்தை எடுத்து மார்பில் போட்டுக்கொண்டு அவளோடு பேச ஆரம்பித்தான். உன்னோட இருந்தப்ப என் நேசம் உண்மை கண்ணம்மா. ஆனா இப்போ நித்துவையும் நான் அப்படித்தான் நேசிக்கிறேன். நீ என்னை புரிஞ்சுக்க மாட்டியாமா? கனவு வர்றதாலே தூக்கம் இல்லாம தவிக்கிறேன் கண்ணம்மா. கண்களை மூடியபடி வாய்விட்டு பேசிக்கொண்டிருந்தவன், முதல்ல அவளை கஷ்டப்படுத்துறத நீ நிறுத்து தம்பி என்ற ஒரு முதியவரின் குரல் கேட்டு திடுக்கிட்டு விழித்தெழுந்தான். முதலில் நீ அவளை கஷ்டப்படுத்தி துரத்துறதை நிறுத்து தம்பி என்று காதருகில் கேட்ட குரலில் திடுக்கிட்டு விழித்தவன் குரலுக்குரியவரை கண்டு மேலும் திகைத்தான். வெயிலில் வேலை செய்த பளபளப்பு கருப்பு நிறத்தில் மேல் சட்டையில் அணியாமல் வேட்டியை மடித்து கட்டி தோளில் வெறும் துண்டு போட்டிருந்தார் அந்த பெரியவர். வேலை முடித்து வந்திருக்கலாம். ஆனால் இவர் யார்? என்ன சொல்றீங்க? சற்றே எரிச்சலாகத்தான் வினவினான். தம்பி, தப்பா எடுத்துக்க கூடாது. நேத்தும் பார்த்தேன், ஆத்தங்கரையில கிடந்தீங்க. உங்களை பார்த்தா படிச்ச பிள்ளையாட்டம் தெரியுது. உங்களுக்கு புத்தி சொல்ல எனக்கு தெரியாதுதான். ஆனால் இழப்புங்கிறது எல்லோருக்கும் ஒண்ணுதானே. நானும் அனுபவிச்சிருக்கேன்றதுனால மனசு தாங்கலை, அதான் வந்தேன். அவன் பார்த்து கொண்டே இருந்தான். பொண்டாட்டியா தம்பி? வேறு யாராவதாக இருந்தால் திட்டி அனுப்பியிருப்பான். ஏனோ அந்த பெரியவருடன் பேச வேண்டும் போல் இருந்தது. வெறுமனே தலையாட்டினான். எப்போ? 3 வருஷம் முன்னாடி. குழந்தைங்க? ஒரு பொண்ணு. அவனையே சற்று நேரம் பார்த்து கொண்டு இருந்தார் அந்த பெரியவர். பிறகு பெருமூச்சு விட்டபடி, அதுங்க புண்ணிய ஆத்மாக்கள் தம்பி. கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் நம்ம கூட வாழ்ந்திருக்காங்களேன்னு நாம திருப்தி பட்டுக்கணும். என் பவளம் போய் இத்தோட 20 வருஷம் ஆகுது. ஆரம்பத்துல நானும் இப்படித்தான் உடைஞ்சு நின்னேன். இப்ப அவ என் வாழ்க்கையில கடந்து போன பகுதி. என் ஜாமி அவ. முடியலைங்க அவ்வளவு சீக்கிரத்துல. ஏனம் தம்பி, அவங்க காலம் முடிஞ்சதுன்னா அவங்க போய்த்தான் ஆகணும். நீ இன்னும் அழுதுகிட்டும் குழம்பிக்கிட்டும் இருந்தா அந்த ஆத்மாவும் அந்த அதிர்ச்சி கேட்டு உன்னை தவிக்க விட்ட குற்ற உணர்ச்சியில சேர வேண்டிய இடம் போகாம அலைஞ்சு திரியும். உயிரா நினைச்சு வாழ்ந்தவளுக்கு நீ கொடுக்கிற உபகாரம் இதுதானா தம்பி? என் மிதுவும் துக்கப்படுவாளா? பின்ன கூடி வாழ்ந்த ஆத்மா நீ இப்படி அந்தரிக்கும் போது எப்படி விட்டுட்டு போவுமாம்? இதை பாரு தம்பி, மனைவி இறந்தால் இனிமேல் அந்த குடும்பத்துக்கு அவதான் சாமி. உன் நல்லது கெட்டது எல்லாத்தையும் சாமியா இருந்து அவளை பார்த்துக்க சொல்லு. சந்தோஷமா அவளை அனுப்பி வை தம்பி. இனிமேல் அவ இல்லைங்கிறது உண்மையை ஏத்துக்கோ. உன் பொண்ணு என்ன பண்றா? அவர்கள் இருவரும் நெடுநேரம் பேசிக்கொண்டிருந்தனர். பிறகு அவரோடு அவர் வீட்டுக்கு போனான். விவசாயம் செய்யும் அவர் மகனோடு பேசினான். தனக்கென கொண்டு வந்திருந்த எல்லாவற்றையும் அவர்களிடம் தந்தான். அவனுக்கு அப்போதே வீட்டுக்கு போக வேண்டும் போல் இருந்தது. வீட்டில் மூவரும் நுவரேலியா போயிருந்ததால் நாளைதான் வருவார்கள். அதுவும் நல்லதற்குத்தான். அவனுக்கு தனிமை வேண்டியிருந்தது. வீட்டிற்கு போனதும் தன் அறைக்குள் மாட்டிருந்த மிதுவின் பெரிய படத்தை பார்த்து நின்றான். அவள் புன்னகை மாறவில்லை. பின் ஒரு முடிவுடன் டவலை எடுத்துக்கொண்டு போய் 2 நாள் அலைச்சல், மனக்குழப்பம் எல்லாவற்றையும் கழுவியே தீர்ப்பது போல் ஷவரடியில் வெகு நேரம் நின்றவன் வெளியே வந்தபோது கண்கள் இரண்டும் கோவை பழங்களாய் சிவந்து போயிருந்தன. கப்போர்டை திறந்தவன் ரொம்ப நாட்களின் பின் தன்னுடைய ஷார்ட்ஸையும் ஆர்ம் கட் டிஷர்ட்டையும் எடுத்து அணிந்து கொண்டான். பிறகு கண்ணாடி முன் நின்று சற்று நேரம் தன்னை பார்த்தபடி ஹேர் ட்ரையர் செய்தவன் நாற்காலியை இழுத்து போட்டு அதன் மீது ஏறி மித்ராவின் புகைப்படத்தை நிதானமாய் கழற்றி எடுத்தான். பிறகு கவனமாக அதை கையில் பிடித்துக்கொண்டு 3 ஆண்டுகளாய் தன் காலடி வைக்காத பூஜை அறையை நோக்கி தயக்கமாய் நடந்தான். செண்பக ஆண்டி மற்றும் நித்துவின் கைவண்ணத்தில் ஜொலித்த அந்த அறையில் நுழைந்ததுமே உடல் மெல்ல புல்லரிக்க ஆரம்பித்தது. நடுநாயகமாய் அவளை அமர வைத்தவன் போது வாங்கி வந்திருந்த பிங்க் நிற பிளாஸ்டிக் ரோஜா மாலை குட்டி குட்டி மின் விளக்குகளோடு கூடியது. அதை படத்தை சுற்றி அலங்கரித்து ஊதுவர்த்தி ஒன்றையும் பொதுவாக ஏற்றி வைத்தான். பதட்டமோ அவசரமோ இன்றி வெகு நிதானமாய் இருந்தன அவன் அசைவுகள். ரோஜா மாலையில் மிதுவை பார்க்க அவனுக்குள் ஏற்பட்ட உணர்ச்சிகளை அவனுக்கு சொற்களால் விளக்கத் தெரியவில்லை. ஆடி அலைந்து வீடு வந்த மனநிலை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் இருக்க சுவரில் சாய்ந்து அங்கேயே உட்கார்ந்தவனுக்கு மிதுவின் புன்னகை இப்போது புது அர்த்தம் தந்தது. சாரிம்மா, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல. உன்கிட்ட சொல்லணும், நான் உன் கூட வாழ்ந்த நாட்கள்ல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நம்ம பொண்ணு இப்ப நல்லா வளர்ந்துட்டா. அவ என்ன மாதிரி கிடையாது, உன்னை மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பொறுப்பா பண்ணுவா. நான் அவளை நல்லபடியா வளர்ப்பேன். அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் இப்போ நான் நித்துவை ரொம்ப லவ் பண்றேன். நான் செல்ஃபிஷா பண்றோமோன்னு வருத்தமா இருக்கு. இப்போ நான் சொல்ல போறதில்லை. அவளுக்கு நான் இல்லாம இருக்க முடியாதுங்கிற நிலைமை வந்தா பார்க்கலாம். இப்படித்தான் செய்தது செய்ய போவது எல்லாவற்றையும் நெடுநேரம் அவளோடு பகிர்ந்து கொண்டபோது அவன் மனம் ரொம்ப அமைதியாய் தெளிவானது போல் இருக்க இன்னும் சில நிமிடங்கள் இறைவனிடமும் மித்ராவிடமும் கண்மூடி வேண்டிக் கொண்டவன் வெளியே வந்தான். இப்போ என்ன பண்ணலாம்? அனுவும் நித்துவும் நாளைக்கு தானே வருவாங்க. வெளியே மழை பெய்ய ஆரம்பித்திருந்தது. மண் வாசமும் ஈரக்காற்றும் அவன் நாசியை நிறைக்க ஆழமாய் உள்ளிழுத்து சுவாசித்தான் தெய்வீகன். ஓபிப்பையா, அது பொமரேன் பப்பி, மிரட்டக்கூடாது. கார் நிற்க கண்ணாடி வழியை எட்டி பார்த்தபடி வந்த ஒபி பக்கத்து காரில் நின்ற நாய்க்குட்டியை கண்டவுடன் முழு பற்களையும் காட்டி சண்டைக்கு இழுத்து கொண்டிருக்க அணுவை அவளை சமாதானம் செய்து கொண்டிருந்தாள். இனியாவின் கவனம் மறுபடியும் தெய்வாவுக்கே போனது. பாவம் அவன் என்னால எவ்வளவு கஷ்டப்படுறான். அவனை இவ்வளவு துன்பப்பட வச்சுதான் எனக்கு காதல் கிடைக்கணுமா? எனக்கு அது வேணாம். அணுவோட ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நான் கிளம்பி போயிடணும். ஓரளவு அவன் வீடு நேராகிடுச்சுதானே, அணுவை லீவுக்கு கூப்பிட்டு வச்சுக்கலாம். இனி அவன் சரியாயிடுவான். மித்ராக்கா ஒரு பக்கம் அவள் ஒரு பக்கம் என்று அவன் அந்தரிப்பது அவளுக்கு புரியாமல் இல்லை. அவன் கஷ்டப்பட்டது போதும்.
இனியாவது சந்தோஷமா இருக்கட்டும் திட்டமிட்டாலே தவிர அதை கண்கள் கூட ஏற்கவில்லை. கண்ணீரை அனுப்பி தடுக்க முயன்றன. அட, இப்பதான் நம்ம தெய்வீகனே ஒரு வழியா நம்ம ரூட்டுக்கு வந்திருக்காரு. இப்ப போய் நம்ம இனியா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாளே, இப்ப அவங்க காதல் சேருமா சேராதா, என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது மீளாதோ என் வசந்தம்.